நாட்பட்ட குடல் புண், நாட்பட்ட வயிறு புண், சர்க்கரை நோயினால் தோள்களில் கடுமையான அரிப்பு, தோலில் புண்கள் நிறைய ஏற்பட்டு இருக்கிறது, பித்த நோயினால் நிறைய பாதிப்புக்கு உள்ளா இருக்கும், தலைமுடி உடைந்து கொட்டுகிறது, வழுக்கை இளநரை ஏற்பட்டு விட்டது. இவை அனைத்தையுமே மாற்றி ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த 7 தூண்கள் மூலமாக ஆரோக்கிய வாழ்வு, நோயற்ற வாழ்வு, நீண்ட நெடுநாளைய ஆயுள் முழுவதும் கூடிய நல்வாழ்வு எவ்வாறு நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதை பற்றி விளக்கமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிகளில் மிக முக்கியமாக நம்முடைய சமையல் அறையிலேயும் நம்முடைய தோட்டத்தில் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய மூலிகைகளையும் கொண்டு எவ்வாறு ஆரோக்கிய பெருவாழ்வு நாம் வாழலாம் அப்படிங்கிறதை பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் விளக்கமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் குடல் புண்கள், தீராத குடல் புண்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குடல் புண் அப்படின்னு வரும்போது வெறும் பெருங்குடலில் ஏற்படுகின்ற புண், சிறுகுடலில் ஏற்படுகின்ற புண்கள் அப்படின்னு நம்ம குடல் புண்களை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். வாயில் ஏற்படுகின்ற புண்கள், உணவு குழலில் ஏற்படுகின்ற புண்கள், வயிறில் ஏற்படுகின்ற புண்கள், சிறுகுடல் புண்கள், பெருகுடல் புண்கள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் புண்ணோய், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் அழற்சி நோய், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் எரிவு நோய், ஆசனவாய் மற்றும் மலப்பையில் ஏற்படக்கூடிய புண்கள் வரை, புற்றுநோய் வரை இன்றைக்கு மிகப்பெரிய நோய்களாகத்தான் நாம் பார்க்கிறோம். காலையில் உண்ட உணவு செரித்து மாலையில் கழிவாக வெளியேறுகின்ற ஒரு நிலைதான் ஆரோக்கியத்துடைய அடிப்படை. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் காலையில் எழுந்த உடனே ஒரு முறை உடல் கழிவு நீங்குதுன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்னு. மிகப்பெரிய தவறு. 12 மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உடல் கழிவு நீக்கம்ங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்திற்கான அடிப்படை. இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்வியல் முறை இருக்குமேயானால் நமக்கு புண்களோ நோய்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. குடல் புண்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு மாடர்ன் மெடிசனில் சில வகையான குடல் புண்கள் குணப்படுத்தக்கூடியதுன்னும் பெரும்பாலான குடல் புண்கள் நீக்க முடியாதது, குணப்படுத்த முடியாததுன்றத வகைப்பாட்டியலில் வைத்திருக்கிறதையும் பார்க்கணும். காரணம் என்னன்னா, குடல் புண்களை வெறும் உணவு சார்ந்த உறுப்பு சார்ந்த நோயாக மட்டும்தான் இன்றைக்கு நவீன மருத்துவம் பார்க்கிறது. ஆனால் ஆயுர்வேத மருத்துவம், குறிப்பாக நம்முடைய மருத்துவமனையில் குடல் புண்களை நீக்குகின்ற சிகிச்சை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல மனதிற்கும் குடலுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை ஒருநிலையை சமப்படுத்துவதன் மூலமாக ஆறாத குடல் புண்கள் கூட மாறுவதை நம்ம பார்க்கிறோம்.
அப்போ அந்த குடல் புண்கள் ஏற்படும் போது விதவிதமான மருந்துகளையும் பல ஆண்டுகால மருந்துகளும் நாட்பட்ட குடல் புண்ணாக இருக்கும்போது நம் மனதில் ஏற்படுகின்ற கவலை குடல் புண் தீருமா தீராதாங்கிறது தான். குடல் புண்ணுடைய சிரமத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு திரிபலா, கருங்காலி, வேங்கை மரப்பட்டைன்னு சொல்லக்கூடிய 3 பொருட்கள். திரிபலா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயுடைய கலவை. அதே போல கருங்காலி மரம் அப்படிங்கிறது நம்ம கிராமங்கள்ல தோட்டங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு கலைச்செடி வகை மரமாக இருக்கு. அதே போல வேங்கை மரம்னு சொல்லுவாங்க, நீண்டு வளரக்கூடிய நெடுமரத் தாவரம், பொதுவாக தமிழகத்தில் பரவலாக கிடைக்கக்கூடியது. இந்த 3 பொருட்களையும் 2-2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுவதையும் ஆறாத குடல் புண்களும் குறைந்து போறதையும் நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை நோய் இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயில் குறிப்பாக கபம் சார்ந்த பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய சக்தி இந்த திரிபலா கஷாயத்திற்கு இருக்கிறத பார்க்குறோம். கபம் சார்ந்த சர்க்கரை நோய்னா என்ன? பொதுவாக சர்க்கரை நோய்னா எடை குறையும். ஆனால் கபம் சார்ந்த சர்க்கரை நோய் இருக்கும்போது உடலுடைய எடை அதிகரித்து கொண்டே போகிறத நம்ம பார்க்க முடியும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய சிரமம், உடல் முழுவதும் மனம் முழுவதும் சோர்வாக இருக்கக்கூடிய நிலை, மந்த புத்தியாக நம்முடைய புத்திசாலித்தனம் குறைந்து போகக்கூடிய ஒரு நிலை, ஞாபக சக்தி குறைந்து போகக்கூடிய நிலை, கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மந்தமடையக்கூடிய நிலை, இவை அனைத்துமே கபம் சார்ந்த சர்க்கரை நோயுடைய வெளிப்பாடாக இருக்கிறத பார்க்கணும். பித்தம் சார்ந்த சர்க்கரை நோய் ஏற்படும் போது தோலில் ஏற்படுகின்ற அரிப்புகளும், கை கால்கள் விரல்களில் ஏற்படுகின்ற எரிச்சலோடு கூடிய அரிப்புகளும், குத்தல் வலிகளும் மிகப்பெரிய அளவில் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்க முடியும். கபம் சார்ந்த சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருப்பது போல பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயும் கட்டுக்குள் இருந்தாலும் கூட சில நாட்களில் இவை பொறுக்க முடியாத அளவுக்கு 400 500ன்னு அதிகமாக சர்க்கரை ஆகிறதும், சில நாட்களில் அதே உணவு முறையில் இருந்தோம்னா குறைவாக இருக்கிறதையும் பார்க்க முடியும். அதீத மன அழுத்தம், பொறுக்க முடியாத அளவுக்கு கோபம், சொல்ல முடியாத அளவுக்கு மனநிலையில் ஏற்படுகின்ற வருத்தங்கள், புத்திசாலித்தனம் குறைந்து போகக்கூடிய ஒரு நிலை, அவசர முடிவெடுப்பதில் இருக்கக்கூடிய சிரமம், இவை அனைத்துக்கும் மேலாக தன்னம்பிக்கை இருப்பதும் தன்னம்பிக்கையற்று துவண்டு போவதும்னு மாறி மாறி மனநிலையில் ஏற்படக்கூடியது எல்லாமே பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயுடைய வெளிப்பாடுகள். அப்போ இந்த ரெண்டு வகை சர்க்கரை நோயையும் ஆயுர்வேத முறைப்படி கபத்தால் ஆகின்ற 10ம் பித்தத்தால் ஆகின்ற 6ம் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய சர்க்கரை நோய்கள் தான். இன்றைக்கு 40 வகையான பித்த நோய்களை நம்ம பார்க்கிறோம். தலைமுடியில் ஆரம்பித்து தலைமுடி நரைத்து போதல், தலைமுடி கொட்டுதல், தலையில் ஏற்படுகின்ற பொடுகு சார்ந்த நோய்கள், தோலில் ஏற்படுகின்ற நோய்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், உடல் முழுவதும் ஏற்படுகின்ற எரிச்சல் சார்ந்த சிரமங்கள் வர நிறைய பித்த நோய்களை நம்ம பார்க்கிறோம்.
இந்த பித்த நோய்களுடைய அடிப்படை பித்தம்தான் தெரியாம தான் இன்றைக்கு பொடுகு பித்த நோயாக இருக்கும்போது குணப்படுத்த முடியாத நோய், அதனால தினசரி மருந்துகளையும் ஷாம்புகளையும் பயன்படுத்தி இதை குணப்படுத்துவதை முயற்சி செய்து நம்மில் நிறைய பேர் தோல்வி அடைகிறோம். அதே போலதான் வயிற்றில் ஏற்படுகின்ற புண்களும், குறிப்பாக பெப்டிக் அல்சர் சார்ந்த அந்த சிரமங்களும் ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் சார்ந்த சிரமங்களும் பெரும்பாலும் நமக்கு ஏற்படுவதற்கான காரணம் உடல் சுரக்கின்ற அதீத பித்தம் அப்படிங்கிறத நம்ம மறந்து போய் அதனால் பித்தத்தை குறைக்கின்ற காரணிகளையும் பித்த கழிவுகளை நீக்கக்கூடிய வழிமுறைகளையும் விடுத்து வெறும் மருந்தை மட்டும் பயன்படுத்துவதாலோ என்னவோ தான் பித்தம் சார்ந்த காரணிகளால் உடலில் ஏற்படுகின்ற சிரமங்கள் தீராத நோய்களாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு சோரியாசிஸ் நோயிலிருந்து லிச்சன் பிளானஸ் வரை, இன்றைக்கு கரப்பான் நோயின்னு சொல்லக்கூடிய எக்ஸிமாவில் ஆரம்பித்து ட்ரை எக்ஸிமா வரை இன்றைக்கு ஏன் உடலை விட்டு அவ்வளவு சீக்கிரமாக நகருவதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா உடல்ல இருக்கக்கூடிய பித்த மிகுதியான காரணங்கள் தான். எங்கெல்லாம் பித்தத்துடைய மிகுதி ஸ்தானம் இருக்கோ அந்த இடத்தில் கழிவாக இருக்கக்கூடிய பித்தத்தை நம்மால் வெளிப்படுத்த முடியுமேயாயின் இந்த நோய்த்தன்மை குறைந்து போறதை விட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியறதை பார்க்க முடியும். தலைமுடி உதிர்தல், அகாலமாக தலைமுடி உதிர்ந்து போய் தலையில் முடியில்லாத ஒரு சூழல் ஏற்படுதல், தலைமுடி நரைத்து போதல், இளநரை சார்ந்த சிரமங்கள், புழுவெட்டுன்னு சொல்லி தலையில ஆங்காங்கே தலைமுடி கொட்டி போய் தலை வழுக்கையாக இருக்கக்கூடிய சூழல்கள், இவை அனைத்துமே தீராத நோய்களாக நம்மை சிரமப்படுத்துறதை பார்க்கிறோம். ஸ்டீராய்டு மருந்துகள், ஊக்க மருந்துகள், ஊசி மருந்துகள், தலைமுடி ஆர்டிஃபிஷியலாக நட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு சிகிச்சை முறைகள்னு நிறைய இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த நோய்கள் தீருமா தீராதாங்கிற கவலையோடவே நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். குழந்தைக்கு 25 வயது தான் ஆச்சு, ஆனால் தலைமுடி சிரமத்தால் அந்த குழந்தைகள் இன்றைக்கு திருமணம் செய்ய முடியாத ஒரு கவலையோடு இருக்கிறத நிறைய பெற்றோர்கள் இன்றைக்கு வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்வதை பார்க்கிறோம். பித்தத்துடைய தீவிரத்தை குறைப்பதற்கு இந்த திரிபலா, கருங்காலி மரப்பட்டை, வேங்கை மரப்பட்டை தீநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து. நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு காலை எழுந்தவுடன் காஃபி அல்லது டீ குடிக்கிற பழக்கம் உண்டு. இந்த காஃபி, டீ இது ரெண்டுமே உடல்ல பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய காரணியாக இருக்கிறதுனால பித்த உடலமைப்பை சார்ந்தவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் இந்த காஃபி, டீ குடிக்க ஆரம்பித்தாலே நம்ம உடம்புல இன்னும் பித்த மிகுதி ஏற்பட்டு நிறைய பித்த நோய்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். அப்போ இந்த பித்த நோய்களையும் குறைக்கணும். என்னுடைய உடல் பித்த உடம்பு, அப்போ இதனால் ஏற்படுகின்ற புண் நோயிலிருந்து, தோல் நோயிலிருந்து, வயதாகின்ற நோயிலிருந்து, தலைமுடி கொட்டுகின்ற நோய் வரை நான் தடுக்கணும். சர்க்கரை நோய் பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயாக இருக்கிறது, நாட்பட்ட குடல் புண்ணோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன் இருக்கவங்க யார் இருந்தாலுமே காலையில் இந்த திரிபலா, கருங்காலி மரப்பட்டை, வேங்கை மரப்பட்டையை கொண்டு செய்யக்கூடிய தீநீரை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை, உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் இதையே ஒரு தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.